தம்பி வணக்கம், மிட்டாய் தாத்தா பேசுகிறேன். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
மிட்டாய் தாத்தா கரெக்டான ஆளா, நல்ல ஆளா, கெட்ட ஆளா?
நல்ல ஆளுதான்.
வியாபாரம் கரெக்டாக பண்ணுறனா இல்லையா?
வியாபாரம் கரெக்டாக என்ன பண்றீங்க?
இப்போ ஏன் நான் பேசுகிற மாதிரி உன்னை கொண்டு வான்னு சொல்கிறேன். அப்போ உனக்கு நான் அறிவு தானே சொல்கிறேன்.
ஆமா.
அப்போ நீ என்ன மாதிரி வளர்றப்ப நீ எப்படி அறிவோடு இருப்பே இல்லையா?
இருப்பேன்.
கரெக்ட். இப்போ உங்கள் அப்பாவுக்கு உதவி பண்ணுற நீ.
ஆ.
அதே மாதிரி இன்னும் 10 பேர்த்துக்கு நீ வந்து சோறு போடுற அளவுக்கு நீ வளரணும்.
நான் அப்படித்தான் வளர போறேன்.
Correct, thank you.
Welcome.
அப்போ நன்றி, வணக்கம். தாத்தாக்காக ஒரு ஆசீர்வாதம் பண்ணிக்கோ ஆண்டவன்ட்ட. நல்லா இருக்கணும். இவர் இருக்கார் வைகுண்டர் ஐயா, அவரை நினச்சி தாத்தா நல்லா இருக்கணும்னு ஒரு வேண்டுதல் பண்ணிக்கோ. கண்ணை மூடி வேண்டிக்கோ. பண்ணிட்டியா? சுகமா போயிட்டு வரோம். நன்றி. ஒன்றை எடுக்கலை, ஒன்றை எடுக்கலை, பொட்டை பிள்ளை. இங்கே பாருமா, இங்கே வாமா. இவன்.